Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக தந்தை பெரியார் திராவிடர் கழகத்திலிருந்து மாநில மாணவர் அணி ஒருங்கிணைப்பாளர் அதர்மம் நிறுவனர் திரு மனோஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
Seeman இலங்கைக்கு போனது வந்தது அப்படின்றத தாண்டி பிரபாகரன் அவர்களோடு எடுத்துக்கொண்ட அந்த புகைப்படம் வந்து இப்போ திரு சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் சொன்னதற்கு பிறகு சர்ச்சையாகி இருக்கிறது.
ம். ம். ம்.
அந்த புகைப்படத்தை பற்றி இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன? அதற்கு பிறகு வந்து தபெதிக தலைவர் ராமகிருஷ்ணன் அவர்கள், திவிக தலைவர் கொளத்தூர்மணி அவர்கள் பல பேர் அதை பற்றி பேசுகிறார்கள்.
ம். ம். ம்.
இவ்வளவு காலம் கழித்து அது போலியான புகைப்படம் என்று வெளியில் வந்து சொல்வதற்கு காரணம்
ம். இல்லை, என்னன்னா ஈழத்திற்கு Seeman போனது உண்மை. அங்க பல நாட்கள் புழங்கியிருக்கார். தலைவரை சில நிமிடங்கள் பார்த்ததும் உண்மை. புகைப்படம் எடுக்க ஒரு முயற்சியும் நடந்துள்ளது. போட்டோவும் எடுத்திருக்காங்க. ஆனா Seeman கைக்கு அது வந்து சேரல. Seeman திரும்பி நாட்டுக்கு வந்துடுறார். வந்த பிறகு இவர் பல தோழர்களிடம், தலைவர்களிடம், நீங்க நெருக்கம் தானே, நீங்க பேச ஒரு காப்பி வாங்கி கொடுங்க அப்படின்னு பல மாதங்கள் கெஞ்சிக்கிட்டு இருந்திருக்கார். ஆனா இவங்க யாருமே அங்க அப்ரோச் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரிஜினல் வெர்ஷன் போட்டோனை Seeman கையில, போட்டோவை Seeman கையில் கொண்டு வந்து சேர்க்கவே இல்லை. ஆனா அதன் பிறகு சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் சொல்வது போல அவரால் உருவாக்கப்பட்ட படம் இது. ஏன் எந்த தலைவர்களுக்கும் சந்தேகம் வரலன்னா, படம் எடுத்தது உண்மை, சந்தித்தது உண்மை, நம்ம ரெக்கமெண்டேஷன்ல பார்த்தாங்க. ஆனா 2009 பரபரப்புல என்ன நடந்துச்சுன்னு நம்ம யாருமே கணிக்கல. நமக்கு அதன் பிறகு தகவலும் இல்லை. ஒருவேளை இதை வேற ஏதோ சோர்ஸ் மூலியமா வாங்கியிருப்பானோ அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஆனா இவர் வெளிப்படுத்திய பிறகுதான் புலிகளிடமிருந்து இவன் அந்த போட்டோவை வாங்கல, போட்டோ கிடைக்காத காரணத்தால் போட்டோ கிடைக்கல, இருந்தாலும் அந்த போட்டோவின் காரணமாக கிடைக்க வேண்டிய பயன் எண்ணற்றவை இருக்கு.
இல்ல, ஒரு தலைவருக்கு பக்கத்துல இருந்து புகைப்படம் எடுத்துக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
அப்படி இருப்பது போல எடிட் பண்ணி போடுறதும் கூட இன்னைக்கு ஒரு பெரிய குற்றம். இன்னைக்கு ஏஐல வந்து நேரு பக்கத்திலே நிக்கிற மாதிரி எல்லாம் போட்டோ எடிட் பண்ணிக்கிறோம்.
ம். ம். ம்.
அப்ப அதை இப்ப சர்ச்சையா அவர் பார்த்தது உண்மை, பழகினது உண்மை.
ம்.
அப்ப அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கு வராம ஏன் அந்த புகைப்படத்தின் அரசியல் தொடருது?
இல்ல, அந்த புகைப்படத்தை மையமாக வைத்துதாங்க 15 ஆண்டுகளாக ஈழ அரசியலை அவர் காலி பண்ணியிருக்கார். தமிழ்நாட்டினுடைய தமிழ் தேசிய அரசியலை காலி பண்ணியிருக்கார். இவர் என்ன கிளைம் பண்றார்? தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களோட நான் நெருங்கிய தொடர்புடையவன், தேசிய தலைவர் பிரபாகரன் அவராலேயே மெச்சப்படக்கூடிய இடத்தில் நான் இருந்தேன். இதுல என்னன்னா, இனி உச்சத்துல போயிங்க பிரபாகரன் இவரை பார்த்து பயந்தாராம். ஆங்கிலம் கலந்த தமிழ்ல பேசுனா Seeman க்கு கோவம் வந்துரும் அப்படின்னு பிரபாகரன் அவர்கள் பயந்தாருங்கிற ரேஞ்சுக்கு இவன் புழுகு மூட்டை அவிழ்த்து விட்டுருந்தான். அது எல்லாத்துக்கும் மையம் என்பது அந்த படம். நீங்க சொன்னது போல அது ஃபேக்கோ உருவாக்கப்பட்டதோ ஒரிஜினலோ இந்த காலத்துல உருவாக்கலாம் டெக்னாலஜி யூஸ் பண்ணி. நீங்க அதை நீங்க எப்படி சொல்லலாம், ஒரு அன்பின் வெளிப்பாடாக நான் தலைவரோட எடுத்துக்கலங்க, இருந்தாலும் நான் தலைவரோட இருப்பது போல ஒரு படத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கிறது தவறு கிடையாது. நீங்க ஒண்ணு இல்லை, இப்ப கலைஞருடைய சிலை இருக்கு, தத்ரூபமா கலைஞர் அவர்கள் போலவே இருக்கும், அது பக்கத்துல எண்ணற்றோர் போய் உட்கார்ந்து போட்டோ எடுத்துக்கிறாங்க.
ஆமா.
அது அன்பின் வெளிப்பாடு. கலைஞர் அவர்களோடு என்னால் நேர்ல போய் எடுத்துக்க முடியல, இந்த போட்டோ எடுத்து நான் சோசியல் மீடியால போடுறேன், வீட்டுல நான் படமா வச்சுக்கிறேங்கிறது அன்பின் வெளிப்பாடு. இந்த போட்டோவை எடுத்து வச்சுக்கிட்டு கலைஞருக்கும் எனக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்துச்சு அப்படின்னு ஒரு ஃபோர்ஜரி வேலை நடக்கும்போது இந்த போட்டோ கேள்வி எழுப்பப்படுமா படாதா?
அப்ப இது
அதே மாதிரி இந்த படத்தை மையப்படுத்தி தான் நீங்க புலம்பெயர்ந்த நாடுகள் இருக்கக்கூடிய தமிழர்களை ஏமாற்றி நான் உண்மையிலேயே பிரபாகரன் அவர்களோடு நெருங்கிய தொடர்புல இருந்தேன் அப்படின்னு நிறுவுவதற்காக இந்த படம் பயன்பட்டது. அப்படி நிறுவி இவர் எண்ணற்ற அயோக்கியத்தனமான வேலைகளை செய்தார். அதன் காரணமாகத்தான் அந்த கோபத்தில் தான் ஏண்டா நீ பண்றதுதான் ஃப்ராடு தனம்னு பார்த்தா இந்த போட்டோவே ஃப்ராடா அப்படிங்கிற இந்த கோபத்தின் வெளிப்பாடாக இன்றைக்கு பலரிடமிருந்தும் இந்த கோபம் வெளிப்படுது.
இல்ல, இப்ப இந்த விஷயம் குறித்து இன்றைக்கு சீமான்ட்ட கேள்வி கேட்கிறாங்க. அவர் இதை பத்தி அப்படின்னு பதில் சொல்லாம கடந்து தான் போறாரு. அவர் அதை மெச்சூரா தான் ஹேண்டில் பண்றாரு.
இல்ல கடந்து போறாருன்னா கடந்து போற நபர் கிடையாது seeman. ரோட்ல போற ஒன்ன வழிய வேட்டிக்கு கொடுக்கக்கூடிய நபரான seeman ஏன் கடந்து போறாரு? ஏப்பா ஒரிஜினல் காப்பி எங்கிட்டு இருக்கு, நான் கொடுக்கவா நாளைக்குன்னு வீராவேசம் பேச வேண்டியதானே? எல்லா இடத்துலயும் வாய் பேசுறாருல. இவர் மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. நீங்க சங்ககிரி ராஜ்குமார் அவர்களுடைய பேட்டியானது சோசியல் மீடியா முழுவதும், இன்னும் சொல்ல போனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லா தொலைக்காட்சிகளிலும் வைரல் ஆயிருச்சு. அப்படின்னா அதற்கு மறுப்பு சொல்ல வேண்டியது சீமானுடைய கடமை தானே. உங்ககிட்ட ஒரிஜினல் வெர்ஷன் இருந்தா வெளியிட வேண்டியதானங்க. இவர் ஒண்ணு 80கள்ல போல 2008ல தான் போறார். அந்த போட்டோ எங்கிட்ட இருக்குப்பா, ஒரிஜினல் காப்பியை நான் கொடுக்குறேன்னு நீங்க கோவப்பட்டு கூட சொல்ல வேண்டாம், சிரிச்சுட்டு சொல்லாம ஏன் கடந்து போறீங்க? ஏன்னா பதில் இவர்கிட்ட கிடையாது, அதனால கடந்து போறாரு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. எல்லாரும் அம்பலப்படுத்திட்டாங்க, நீங்க இந்த போட்டோ ஃபேக்குன்னு இவர் சொல்லிட்டார். அதே போல நாம் தமிழர் இருந்து வெளியேறிய பாண்டிச்சேரி பொறுப்பாளரான அருமைதாசன்கிறவரு இதே மாதிரி என்னையும் அணுகி இந்த மாதிரி ஃபேக்கா ஒரு போட்டோ ரெடி பண்ணி கொடுன்னு என்னையும் கேட்டிருக்கார் அப்படின்னு அவரும் அம்பலப்படுத்துறார். இப்படி தொடர்ச்சியாக அம்பலப்பட்ட காரணத்தால் seeman இன்னைக்கு பேசியிருக்காருன்னு வைங்களேன், அது மீண்டும் சர்ச்சையாகும். seeman இதை பற்றி இந்த பதிலை சொல்லி உள்ளார் அப்படின்னு வந்தா மறுபடியும் நம் தரப்பு போட்டு அடிக்கும். அது 2 நாளைக்கு மக்களிடம் பரவும். அதற்கான வாய்ப்புகளை கொடுக்க கூடாது, சத்தம் இல்லாம இதை மூடி மறைச்சிருவோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் seeman இன்றைக்கு மௌனம் காத்திருக்கார் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்ல, இதை தாண்டி இன்னும் பல புகைப்படங்கள் அவர் வெளியிடுறாரு. ஆயுதங்களோட அவர் நிக்கிறாரு, சீருடையோடு இருக்கக்கூடிய புலிகளின் பக்கத்துல அவர் நிக்கிறாருன்னு எவ்வளவோ புகைப்படங்கள் வெளியிட்டு தானே இருக்கிறாங்க.
இல்ல அது எல்லாம் உண்மைதான். அதை தான் நான் சொல்றேன், அவர் ஈழத்துக்கு போனது உண்மை, அங்க போய் புலிகளோடு புழங்கியது உண்மை. ஏன்னா அவர் போனதே புலிகள் பகுதி. புலிகள் பகுதிக்குள்ள போயிட்டாவே அது புலிகள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதி. அங்க புலிகள் இருந்துதானே தீருவாங்க.
ஆக அப்படி இருக்கும்போது அவர் புலிகளோடு எடுத்துக்கொண்ட படமாகட்டும், இது என்ன அதுல பெரும்பான்மையான படங்களானதுங்க அங்க படப்பிடிப்பில் எடுத்துக்கொண்ட படங்கள் தான். படப்பிடிப்பிலும் புலிகள் இருந்தாங்க.
என்ன படப்பிடிப்பு?
நீங்க எல்லாளன் படம் அங்க எடுக்கப்பட்டுச்சு, இன்னும் ஒரு சில படங்கள் எடுக்கப்பட்டுச்சு, எல்லாம் ஒரு ஷார்ட் பிலிமாக ஒரு ஃபீச்சர் பிலிமாக எடுக்கப்பட்டுச்சு. அதுல இவர் தன்னுடைய பங்களிப்பை செலுத்தினார், அதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அங்க எடுக்கப்பட்ட படங்களை தூக்கி வச்சுக்கிட்டு நாங்க இங்க யாருமே Seeman ஈழத்துக்கு போகவே இல்லப்பா, Seeman எந்த புலியுமே பார்த்தது கிடையாது, புலிகள் பகுதிக்குள்ள அவர் என்ட்ரானதே கிடையாதுப்பா, அவர் அப்படியே கொழும்போட திரும்பி வந்துட்டாருப்பான்னு நாங்க யாருமே சொல்ல. அது எல்லாம் உண்மைதான். நாங்க கேள்வி எழுப்புவது, இன்னும் சொல்ல போனா தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் கூட ஒரு 2 நிமிஷம் பார்த்துருக்கட்டுமே, அதை கூட நம்ம இருக்கல, போட்டோ கூட எடுத்துருக்கட்டுமே. நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க என்ன கதை அளக்குறீங்க? பிரபாகரன் அவர்கள் Seeman மீது பெருத்த மரியாதை வச்சிருந்தார். இன விடுதலையே எனக்கு பிறகு தூக்கி சுமக்க போவது தம்பிதான் அப்படின்னு பிரபாகரனே நம்பினார் அப்படிங்கறதான உங்களுடைய கதையாக இருக்கு. அப்படின்னா பிரபாகரன் அவர்களோடு அந்த அளவுக்கு நட்பு பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு என்ன ப்ரீ ஹிஸ்டரி? நீங்க ஈழத்துக்கு 90கள்ல நான்
இல்ல, அவர் வந்து உங்களுடைய அமைப்புகளோட சேர்ந்துதான் அவர் பயணித்திருக்கிறார்.
ஆமா
அப்ப உங்களுடைய அமைப்புகளுக்கும் புலிகளுக்கும் இருந்த தொடர்பு போல சீமானுக்கும் அவருக்கும் இருந்திருக்கலாம்ல.
அதான் நான் வர்றேன். நீங்க 90கள்லங்க ஐயா வைகோ அவர்கள் முதல்ல ஈழத்துக்கு போறார், நெடுமாறன் ஐயா போறாங்க, ராமகிருஷ்ணன் போனாங்க, மணி அண்ணன் போனாங்க. இவங்கெல்லாம் எதன் அடிப்படையில் அழைக்கப்பட்டாங்க, எதன் அடிப்படையில் நட்பு பாராட்டுனாங்கன்னா, இவங்க அத்தனை பேருமே அதற்கு முன்னாடியே புலிகளுக்காக உழைத்து ஜெயிலுக்கு போய் எல்லா தியாகத்தையும் செய்தவர்களாக இருந்தாங்க. நீங்க அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் புலிகளுக்காக ஆயுதம் தயாரித்து கொடுத்தார், நீங்க அண்ணன் ஆறுசாமி அவர்கள் ஆயுதம் தயாரித்து கொடுத்தார், அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் புலிகள் பயிற்சி எடுப்பதற்கான தளம் அமைத்து கொடுத்தார், ஐயா வைகோ அவர்கள் புலிகளின் குரலாக உழைத்தார், காயம்பட்ட புலிகளை காப்பாற்றினார் அப்படிங்கிற இந்த ப்ரீ ஹிஸ்டரி இருக்கு. அந்த நன்றியின் வெளிப்பாடாக புலிகள் கூப்பிட்டு கௌரவித்தாங்க. நீங்க கேட்டது போல இந்த தலைவர்கள் நட்புல இருந்தாங்க, அவங்களுடைய தொடர்புல Seeman இருந்தாரு, அதனால அந்த அங்கீகாரம் சீமானுக்கும் கிடைத்தது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ உங்களுக்கும் எனக்கும் பழக்கம் இருக்கு.
ஆமா,
உங்க Peralai சேனல்ல புதுசா ஒரு தோழர் வேலைக்கு சேர்றார். சேர்ந்த உடனே நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப்போ அதை அப்படியே நான் அங்க கடைபிடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, அது நடக்காது. உங்க கூட எவ்வளவு நாள் நான் ஸ்பெண்ட் பண்ணணும் அதே நேரத்தை அவரோட நான் ஸ்பெண்ட் பண்ணாதான் எனக்கு அவருக்குமான உறவு வருமே ஒழிய, இந்த டீமுக்குள்ள வந்த நாளேயே எப்ப அவரு மில்டனோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு என்னால் மனப்பூர்வமா அவரோட இணைய முடியாதுல்ல, அதற்கு ஒரு காலம் பிடிக்கும். அதே போல Seeman அவர்கள் இவங்க ரெக்கமெண்டேஷன்ல போனார், அண்ணன் மணி அண்ணன் ரெக்கமெண்டேஷன்ல, வன்னியரசன் ரெக்கமெண்டேஷன்ல போனார். அது எதன் அடிப்படையில்னா, எப்பா நமக்காக உழைத்த மணி என்ன சொல்லி விட்டுருக்காரு, நமக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய வன்னியரசனை சொல்லி விட்டுருக்காரு அப்படின்னு இவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய மரியாதையின் வெளிப்பாடுதான் இதே ஒழிய இந்த மதிப்பு அப்படியே சீமானுக்கும் தரப்பட்டுச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி 2008க்கு முன்னாடி 2008ல அவர் ஈழத்துக்கு போறாருங்க. பிரபாகரன் அவர்கள் Seeman எப்பப்பா வருவாரு பார்த்தே ஆகணும் அப்படின்னு காத்துட்டு இருந்த ரேஞ்சுக்கு இவர் பேசுறார்.
3 வருஷம் வேவு பார்த்து கூட்டு போயிருக்கிறாரு.
அதெல்லாம் இவருடைய கதை. வேவு வாத்து நீங்க என்ன சரி வேவு வாத்தாருங்க, 3 வருஷம் வேவு பார்த்து தலைவர் என்ன கண்டுபிடிச்சார்? ஏப்பா 3 வருஷம் நமக்காக இந்த தம்பி ஆயுதம் தயாரிச்சு கொடுத்துச்சு, 3 வருஷம் நமக்காக காயம்பட்ட புலிகளை காப்பாற்றுவதற்கு ரத்த பாக்கெட்டுகள் அனுப்பிச்சது, நீங்க மாத்திரை உதவிகள் செய்தாரு, பெட்ரோல் கடத்தி கொடுத்தாரு, இப்படி சொல்வதற்கு ஏதாச்சும் வரலாறு இருக்கா? 3 வருஷம் நீ சும்மா தானே உட்கார்ந்து இருந்த. புலிகளை பற்றியான உன்னுடைய மதிப்பீடு அதற்கு முன்னாடி என்னன்னு யாருக்குமே தெரியாது. Seeman புலிகள் பற்றாளர், ஈழப்பற்றாளர்ங்கிறது பெருசா எப்ப தெரியுதுன்னா 2008க்கு பிறகுதான், 2009 தொடங்கிய பிறகுதான். சிறைக்கு போறதெல்லாம் எப்போ நாங்க இறுதி கட்டத்துல 2008க்கு முன்னாடி ஒருவேளை Seeman ஜெயிலுக்கு போயிருக்காருன்னு வச்சுக்கோமே, புலிகளை பற்றி பேசி ஐயா வைகோ அவர்கள் இறுதி கட்டத்தில் பிரபாகரன் அவர்கள் மீது கை வைத்த ரத்தாறு ஓடும்னு பேசினார், அதற்காக கைது செய்யப்பட்டார். அப்படி ஈழத்திற்கு போவதற்கு முன்னாடி Seeman இந்த ஆயுத உதவிகளு பெரும் பெரும் வேலைகளை விடுங்க, வெறுமனே பேச்சாளராக இருந்து புலிகளை பற்றி பேசி சிறைக்கு போனார் அல்லது இத்தனை பெருந்திரள் மக்களை திரட்டினார், ஒரு இயக்கமாக்கினார், மக்கள் இயக்கமாக இதை மாற்றினார்னு அப்படி சொல்வதற்கு ஹிஸ்டரி கிடையாது. ஆக நம்ம என்ன சொல்றோம்னா, அவர் போனார், சந்தித்தார், புகைப்படம் கூட எடுத்திருக்கலாம், ஆனா அது இந்த படம் கிடையாதுன்னு நீங்க நிறுவனமாயிருச்சு. நாம் கேள்வி எழுப்புவது என்பது, நீங்கள் சொல்ற அளவுக்கு புலிகள் நட்பு பாராட்டுவதற்கு, தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களே நட்பு பாராட்டும் அளவுக்கு நீங்கள் அதற்கு முன்னாடி செய்தது என்ன? அந்த ஆதாரத்தை தான் கேட்கிறோம். போட்டோ ஆதாரத்தெல்லாம் விடுங்க. எப்ப இந்த ஆதாரம் 2008க்கு முன்னாடி எங்க அண்ணன் புலிகளுக்கு இதை செஞ்சாரு, ஈழ விடுதலைக்கு இதை செஞ்சிருக்காரு அப்படின்னு 2 ஆதாரங்களை தூக்கி போடுங்க. நான் சொல்றேன்ல, ராமகிருஷ்ணன் ஆயுதம் தயாரிச்சு கொடுத்தாரு, மணி அண்ணன் போராளிகளுக்கு தலைமை அமைச்சு கொடுத்தாரு, வைகோ ஐயா இதை செஞ்சாரு, நான் சொல்றேன்ல. அந்த மாதிரி Seeman 2008க்கு முன்னாடி 2005ல இதை செஞ்சிருக்கார், 6ல இதை செஞ்சிருக்கார், 7ல இதை செஞ்சிருக்காருன்னு ஆதாரத்தை கொடுங்கன்னு தான் கேட்கிறோம்.
இல்ல, இதை கேட்பதற்கு 15 வருஷம் டைம் எடுத்திருக்கீங்க, ஏன்?
இல்ல 15 வருடம் டைம் என்பது இந்த போட்டோ ஃபேக்குன்னு வெகுஜன ஊடகங்கள் பேசுவதற்கு 15 ஆண்டுகள் டைமே ஒழிய, Seeman ஒரு ஃப்ராடு, Seeman ஈழத்துக்கு போய் பிரபாகரன் அவர்களோட நட்பு பாராட்டக்கூடிய புள்ளியில் எதையுமே செய்யல அப்படிங்கிறத நான் முன்னாடியே அம்பலப்படுத்துறோம். இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால எல்லாரும் பேசுறாங்க, அதனால இப்போதான் இது வெளியில வருதுன்னு நினைக்கிறோம். ஆனா Seeman ஒரு ஏமாற்று பேர் வழி அப்படிங்கிறத தனிப்பட்ட நானே 2013ல இருந்து நான் சோசியல் மீடியால, அப்போ யூடியூப் இல்ல, முகநூல் எழுதியிருக்கேன், கீற்று போன்ற இணையதளங்கள்ல கட்டுரைகள் நிறைய எழுதியிருக்கேன். அப்ப இருந்தே அவதானிச்சுட்டோம். இன்னைக்கு எல்லாரும் இதை பேசுறதுனால இன்னைக்கு தான் தெரிய வருதுன்னு நினைச்சுக்கிறோம், அவ்வளவுதான்.
ஆனா அமைப்புகளா மூத்த தலைவர்கள் இது குறித்து பேசுவது வந்து 2015க்கு அப்புறம் தான் கொஞ்சம் விமர்சனம் ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளவு வெளிப்படையான விமர்சனம்ன்றது இப்பதான். அப்போ தலைவர்கள் மத்தியில இந்த அமைதி அப்படின்றது வந்து வேற ஏதோ சந்தேகம் அப்படின்றத ஏற்படுத்துது இல்ல?
இல்ல, அந்த சந்தேகம் எதன் அடிப்படையில் இருக்கலாம் நான் புரிஞ்சுக்கிறேன். நாங்க ஒரு குறிப்பிட்ட எலெக்ஷனுக்கு பிறகு Seeman இருக்க மாட்டான், நம்ம ஏன் அவனை பேசி பெரிய ஆளாக்கணும், ஒரு 2% வாங்கியிருக்கானா, அடுத்த தேர்தலில் ஒரு 2.5 3ன்னு வாங்கினா கூட ஜோலி முடிஞ்சுதுன்னு நினைச்சாங்க. ஆனா இவன் இப்படி வளருவான்னு அவங்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதை தாண்டி முன்னாடியே அம்பலப்படுத்தி இருக்கணும். நேரடியாக சீமானுடைய தரத்துக்கு அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் இறங்கி வந்திருக்க வேண்டாம், அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள் இறங்கி வந்திருக்க வேண்டாம், சுபி அவர் வயதுக்கு அவர் வந்து இதை பேச வேண்டாம். ஆனா இரண்டாம் கட்டத்தை இறக்கி விட்டுருக்கணும். அவன் ஒரு ஏமாற்று பேர்வழிப்பா, அவனால் தமிழ் சமூகம் ஒரு பெரும் கேடுக்கு போய் முடிய போகுது, எனவே அவனை அம்பலப்படுத்துங்கள் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்து இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டமாச்சு அதை பண்ணியிருக்கலாம். நீங்க சொன்னது போல சிஸ்டமேட்டிக்கா அது நடக்கலை அப்படிங்கிற ஆதங்கம் எனக்கு இருக்கு.
இன்னொன்னு, இப்ப ஈழத்தமிழர்கள் மத்தியிலிருந்து நிறைய பேர் வந்து பெரியார் இயக்கங்கள் குறித்தும் பிரபாகரன் அவர்கள் குறித்தும் seeman ஏமாற்றுகிறார் அப்படின்றது குறித்தும் நிறைய பேர் பேசுறாங்க. அதுல நிறைய பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் திரள் நிதி கொடுத்து தங்களுடைய பணத்தையும் தங்களுடைய பொருளையும் நேரத்தையும் உழைப்பையும் இழந்தவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இப்போ வரிசையா வெளியே வர்றாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இவர்கள் எல்லாம் வந்து திட்டமிட்டு தயாரித்து கொண்டு வரப்படுகிறார்களா, இல்ல உண்மையிலே ஈழத்தமிழர்கள் மத்தியில seeman வந்து அம்பலப்பட்டிருக்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா?
இல்லை, என்னன்னாங்க 2009 புலிகளுடைய ஆயுதங்களானது மௌனிக்கப்படுது. அதன் பிறகு ஈழத்தில் ஒரு ஃபேஸ் எமர்ஜ் ஆகவே இல்லை. ஒரு பொலிட்டிக்கலா இவர் தாப்பா நமக்கான அடுத்த தலைவர், இவர் மீது நம்பிக்கை உள்ளது அப்படிங்கிற மாதிரி எமர்ஜ் ஆயிருக்கலாம். களத்துல என்னங்கிறது நமக்கு தெரியல, ஈழத்துல என்ன அரசியல் சூழல்னு. ஆனா புலம்பெயர்ந்த நாடுகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படி இம்ப்ரெசிவா யாரும் அங்க கிடைக்கல. அவர்கள் வெளிப்படையா சொல்லணும்னா, லிட்டரலா சொல்லணும்னா, அரசியல் ரீதியாக அனாதையாக்கப்பட்டவர்களாகத்தான் ஈழத்தமிழர்கள் இருந்தாங்க. அப்படி இருந்த சூழல்ல இவனை ஒரு ஆபத் பாந்தவனாக இவங்களே கற்பனை பண்ணிட்டாங்க. ஏன்னாங்க, நீங்க ஈழத்துல ஒரு 10,000 பேர் கூடுனாவே அது பெரும் கூட்டம், சில லட்சங்கள் தான் அங்க மொத்த மக்கள் தொகை.
ஆமா.
அப்படி இருக்கும்போது இவன் திட்டமிட்டு என்ன பண்ணான்னா, நீங்க எத்தனை அரசியல் கட்சிக்கு இருக்குங்க, நீங்க ஆடியன்ஸுக்கு ஒரு கேமரா, சீமானை நோக்கி ஒரு கேமரா, seeman மண்டைக்கு பின்னாடி ஒரு கேமரா, இதெல்லாம் பார்த்த உடனே seeman மண்டையிலிருந்து காமிச்சா என்னப்பா ஈழத்தை விட பெரும் கூட்டம் நிக்குது, ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே seeman பின்னாடி நிக்குதுங்கிற கற்பனைக்கு அவங்க போயிட்டாங்க. எனவே ஒட்டுமொத்த தமிழ்நாடு இருக்குப்பா, மக்கள் ஆதரவு இருக்கு, seeman கிட்ட இல்லாத ஒன்னே ஒண்ணு பொருளாதார பலம் தான், அதை நம்ம கொடுத்துட்டா போதும் தம்பி வென்றெடுத்துருவாப்புல அப்படின்னு ஏமாந்து தான் கொடுத்தாங்க.
ஓ,
seeman நம்ப வச்சார் அவங்கள. நீங்க 2013 நினைக்கிறேன், 13 14 லைக்கா படம் கத்தி பட பிரச்சனை எல்லாம் வருது.
ஆமா.
அப்போ கனடாவை சேர்ந்த ஒரு வானொலிக்கு ஒரு பேட்டி கொடுக்கிறார்.
ம்.
அந்த பேட்டியில என்னங்கிறாரு, தமிழ்நாட்டுல உங்களுக்காக யார் குரல் கொடுத்துருக்கா? இப்போ ஊட்டியில சிங்கள ராணுவம் பயிற்சி எடுக்க வந்தாங்க, நான் ஒருத்தன் தான் நின்று எதிர்த்தேன் அப்படிங்கிறார். ஆனா உண்மையில் அன்றைய பெரியார் திராவிடர் கழகம் தான் 200-300 பேரோடு சென்று அன்றைக்கு முற்றுகையிட்டது. இவங்க கீழே மேட்டுப்பாளையத்திலேயே ஆர்ப்பாட்டம் பண்ணி கிளம்பிட்டாங்க.
ஓ,
ஆனா மக்களிடம், ஈழத்தமிழர்களிடம் இவர் என்ன சொல்றாருன்னா, யாருமே தமிழ்நாட்டுல உங்களுக்காக பண்ணல, நான் தான் பண்ணேன் அப்படின்னு இப்படி நம்ப வைத்தார். ஏன்னா இந்த தலைவர்கள் யாருமே போட்டோலாம் எடுத்துட்டு பார்த்தீர்களா உங்களுக்காக நாங்கள் போராடி இருக்கோம் அப்படின்னு புலம்பெயர்ந்த நாடுகள் வசிக்கக்கூடியவர்களுக்கு யாரும் அனுப்ப போறது கிடையாது. நான் இன்னைக்கு ஒரு விஷயம் செஞ்சுட்டேன், என் கடமை முடிஞ்சது, நாளைக்கு ஒன்று வரும்போது நான் போராட்ட களத்துக்கு வருவேன். நம்ம தலைவர்கள் யதார்த்தமாக இருந்துட்டாங்க. இவனை போல திட்டமிட்டு அவங்க யாருமே இந்த வேலையை செய்யல. திட்டமிட்டு அவன் செய்த வேலையில் இவர்கள் வீழ்ந்தார்கள். இன்றைக்கு அதில் விழிப்புணர்வு அடைஞ்சு சிலர் வெளியில வரலாம்.
அப்ப உங்க கவுண்டா அவர் கவுண்டா காட்டிக்கிறதுக்கு தான் அந்த கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டதுமா?
இருக்கலாம். என்னென்ன போட்டோஸ் அங்க போய் சேர்ந்துச்சுன்னு நீங்க சொன்ன உடனே இதே எனக்கு ஞாபகம் வருது. ஒருவேளை seeman அன்று கருப்பு சட்டையோட நின்று கொண்டு பெரியார் தூக்கி அவனுடைய போட்டோவை தூக்கி அனுப்பிச்சு இது நாங்க பண்ணதான்னு சொன்னா கூட ஆச்சரியப்பட்டிருக்கலாம். அந்த வேலைகளை கூட செய்திருக்கலாம்.
ஓகே.
ஆக இப்படி ஈழத்தமிழர்கள் ஏமாந்தாங்க. காரணம் அவர்களுக்கான அரசியல் இல்லை. புலிகளும் அழிஞ்சிட்டாங்க, ஈழத்திலும் அடுத்த ஃபேஸ் யாருமே எமர்ஜ் ஆகல, நம்மளை எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, தமிழ்நாட்டுல ஒரே ஒரு கட்டமீசை வச்ச தம்பி தான் இருக்கு அப்படின்னு இவங்களும் ஏமாந்துட்டாங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு.
இப்ப அந்த கட்டமீசை வந்து ஒட்டு வைக்கப்பட்டதுதான் அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா?
அதுல எல்லாரும் புரிஞ்சிருப்பாங்கன்னு நம்புறதுக்கு நான் தயாரா இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியதுலயே சீமானை நம்பக்கூடியதுக்கு இவ்வளவு முட்டாள் இருக்கும்போது புலம்பெயர்ந்த நாடுகளையும் நிச்சயம் இருப்பாங்க. அதனோட எண்ணிக்கை கூட குறையலாம். ஆனா எல்லாரும் விழிப்புணர்வு அடைஞ்சிருவாங்க அப்படிங்கிற அந்த எக்ஸ்ட்ரீம் எதிர்பார்ப்புக்கு நான் போகக்கூடாது. அதுதான் இந்த 10 ஆண்டுகளை நான் கத்துக்கிட்டது.
அப்ப அவங்களுக்கு இதை எப்படி கொண்டு போய் சேர்க்கிறது? ஏன்னா அவங்க ஒரு பெரிய பொருளாதார பலத்தை வந்து இந்த ஒரு போலியான நபருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க மத்தியில இதை எப்படி எக்ஸ்போஸ் பண்றது?
இல்ல, அதான் இப்போ சோசியல் மீடியா தான் seeman எக்ஸ்போஸ் ஆகக்கூடிய புள்ளி. அந்த சோசியல் மீடியால இன்னும் நாம் அதிகம் வேலை செய்ய வேண்டியது இருக்கு. அதே போல சீமானினுடைய வருங்காலமே அவரை தன்னைத்தானே அம்பலப்படுத்தி கொள்ளும்.
ஓகே.
ஆனா அதற்கு காலம் பிடிக்கும். அதே நேரம் காலத்தின் கையில அந்த பொறுப்பை கொடுத்துறாம நம்மை போன்றவர்கள் அந்த வேலையை இழுத்து போட்டு செஞ்சாதான் இது சாத்தியம்.
இப்போ பெரியாரை அவர் கை வைத்திருப்பதனுடைய அந்த புள்ளி, கடந்த முறை நம்முடைய ஆபீஸுக்கு வந்து இந்த டேக் லெஃப்ட் ஷூட்டுக்கு உட்கார்றதுக்கு முன்னாடி தான் ராமகிருஷ்ணன் தோழர் இங்கே தான் முடிவு எடுத்தாரு. வீட்டுக்கு போய் முற்றுகையிட்டுருவோம் தம்பி அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்டயோ இன்னொரு தோழர்கிட்டயோ போன்ல பேசி அதை அறிவிச்சாரு. வெளியே தான் வீடியோ எடுத்தோம். மறுபடியும் பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக வீட்டை நோக்கி ஒரு முற்றுகை ஆர்ப்பாட்டம் அப்படின்னு திட்டமிடப்படுகிறது. மறுபடியும் வீட்டை நோக்கி முற்றுகையிட்டு போக வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை, அதை நீங்க சொன்னது போல முதல் முறையாக இந்த நபர் பெரியாரை பத்தி அவதூறு பரப்புறார். அதற்கு இன்ஸ்டன்ட் ரியாக்ஷனா நான் ராமகிருஷ்ணன் அவர்கள் அன்றைக்கே சீமானிடம் மறுப்பு கேட்க போகிறேன் வீட்டுக்கு போய் கைதானார். ஆனா அந்த கைதான அன்றைக்கே மீண்டும் மதியம் பெரியாரை பத்தி பேசினார். அடுத்த தொடர்ச்சியாக வரக்கூடிய எல்லா பிரஸ் மீட்டிலும் அதே பாணியை தொடர்ந்தார். ஆக அவருக்கு அவர் மொழியில் தான் சொல்லணும்.
ஓகே
அந்த ஒரு முற்றுகை 10ல போல 20 பேர் போய் அன்னைக்கு பண்ணாங்க இன்ஸ்டன்டா திடீர்னு முடிவு பண்ணி ஒரு 2000 3000 பேர் போய் seeman வீட்டு வாசல்ல நின்னாதான் அவருக்கு பெரியார் மீது கை வைத்தால் இத்தனை கருப்பு சட்டைகள் வீட்டு வாசல்ல வந்து நிற்கும் அப்படிங்கிறத உணர்த்தணும் அப்படிங்கிறக்காகத்தான் நாளைய முற்றுகை போராட்டம்.
ஓகே. நாளைக்கு முற்றுகையில பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு அப்படின்னாலும் எந்தெந்த அமைப்புகள்லாம் அதுல கலந்துக்கிறதா திட்டம்?
தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திராவிடர் விடுதலை கழகம், ஆதித்தமிழர் பேரவை, மே 17 இயக்கம், தமிழர் விடியல் கட்சி, திராவிட தமிழர் கட்சி, காஞ்சி மக்கள் மன்றம், இன்னும் பெரிய லிஸ்ட் இருக்கு. எனக்கு சடனாக ஞாபகம் சொல்லிட்டேன், சிலர் தவிர்த்திருந்தா மன்னிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட அமைப்புகள் கலந்து கொள்றாங்க. தோராயமாக ஒரு 2000லிருந்து 3000 வரைக்கும் இருக்கலாம்.
போன தடவை போன போது வீட்டை முற்றுகை அப்படின்னு சொன்னாலும் கூட வீட்டை நெருங்க முடியல. அந்த இடத்துல வந்து டக்குன்னு காவல்துறையினர் வந்து வாகனத்தை வைத்து மறித்து அனைவரையும் கைது செய்துட்டு கூட்டு போயிடுறாங்க. இப்ப நாம் தமிழர் தரப்புல இருந்து என்ன வருது அப்படின்னா, ஆளே இல்லாத வீட்டுல போய் முற்றுகை போராட்டம், அதுல அரெஸ்ட் வேறையா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்களா? இது கேலி பொருளா மாறுதா?
இல்லை, நான் நாளைக்கு seeman வீட்டில் இல்லைன்னு கூட சிலர் பேசுறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, போராட்டத்தை அறிவிச்சு 7 நாள் ஆச்சு. நீ தானே நான் பெரிய ஆம்பளை, ஒத்த அப்பனுக்கு பிறந்தவனுங்களா, நல்ல தாய்க்கு தகப்பனுக்கு பிறந்தனா நீ தானே பேசுற அப்படின்னா அதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருந்துச்சுன்னா, நான் ஒத்த அப்பனுக்கு பிறந்தவன் தான், நல்ல அப்பனாத்தாளுக்கு பிறந்தவன் தான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு எங்களை எதிர்கொள்ள வீட்டில் நின்று. நான் ஒண்ணு நேற்று அறிவிச்சு நாளைக்கு காலையில வரலையே, ஒரு வாரத்துக்கு முன்னாடி அறிவிச்சிட்டோம். நீ சரி, நான் இப்படி சொல், seeman இப்படி சொல்ல இல்ல, நான் சரியான ஆம்பளடா, நீங்க வாங்க நான் எதிர்கொள்றேன்னு அறிவிக்க வேண்டியதுதானே. இவர் நாங்க வர்ற நேரம் பார்த்து இவர் வெளியூர் போவாரா? இவர் போகக்கூடிய ஊருக்கெல்லாம் நாங்க பஸ் திருப்பிட்டா போக முடியும். நாங்க அறிவித்தபடி உன் வீட்டுல வருவோம். நீ சரியான ஆம்பளையா இருந்தா, அது நமக்கு ஆம்பளைங்கிற பதத்தின் மீது நம்பிக்கை இல்லை, அவர் மொழியில சொல்லுங்கிறதுக்காக சொல்றேன். சரியான ஆம்பளையா இருந்தா உன் வாய்க்கு மேல இருக்கிறது கம்பளி பூச்சி கிடையாது, மீசதாங்கிறது உண்மையா இருந்தா வீட்டுல நின்று எதிர்கொள்ளு. அதை விட்டுட்டு வெளியூர் ஓடி போறது, தம்பிகளை விட்டு கேலி பண்றது, இதெல்லாம் எளிமையா நீ பண்ணிடலாம். ஆனா ஆம்பளை நிரூபிக்கணும்னா வீட்டுல நீ இரு. நாளைக்கு seeman என்னவாக ஆக போகிறார் அப்படிங்கறத seeman நிரூபிக்கட்டும்.
இல்ல, நீங்க அடிக்கடிக்கு அண்ணனுக்கு பப்ளிசிட்டி தான், அவர் இன்னும் பெருசா வளருவார் அப்படின்றாங்க.
இல்ல, இந்த வாதம் நீங்க நிகழ்காலத்தை அவதானிக்காத ஒரு வாதம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். இனி புதுசா நாம ஒரு பப்ளிசிட்டி சீமானுக்கு கொடுக்க வேண்டாம். ஏற்கனவே பார்ப்பன மீடியாக்கள் சீமானை தூக்கி விடணுங்கிற முடிவை எப்போதும் எடுத்துட்டாங்க. நீங்க தந்தி டிவில பாண்டே இருந்தாருங்க. நீங்க 2019 எலெக்ஷன் நினைக்கிறேன், 19 அதற்கு முன்னாடி எலெக்ஷன் சரியா ஞாபகம் இல்லை. கருத்து கணிப்பு நடக்குதுங்க. ஒவ்வொரு கேள்வியை வைத்து மக்கள் மீது அதிக அக்கறையோடு செயல்படுவது யார் அப்படின்னு 90% நாம் தமிழர் இருக்கான், 5% திமுகக்கு, 2% அதிமுகக்கு.
ஆமா,
இப்படி ஒரு 10 கோரிக்கையின் கீழ் இணைய வாக்கெடுப்பு நடத்தப்படுது. அதுல எல்லாமே நாம் தமிழர் 90% மேல. காரணம், சீமானுங்கிற நபரை உருவாக்கணும் அப்படிங்கிறத பார்ப்பன கும்பலானது முடிவு செய்து அந்த வேலையை செய்தது. இன்னைக்கு அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் இருக்கார், அண்ணன் கொளத்தூர்மணி அவர்கள் இருக்காங்க, இன்னும் பிற பல தலைவர்கள் இருக்காங்க. தங்களுடைய வாழ்க்கையே இந்த சமூகத்துக்காக அர்ப்பணித்து 50 ஆண்டுகளுக்கும் மேலாக போராடக்கூடியவங்க இருக்காங்க. ஆனா இவங்க நடத்தக்கூடிய நிகழ்ச்சியை ஸ்கிராலிங்ல போடுவாங்க, தேடணும் எப்ப ஏதாவது சேனல்ல ஸ்கிராலிங்ல வருதான்னு பாரு அப்படின்னு. ஆனா seeman 1 மணி நேரம் நின்று பிரஸ் முன்னாடி ஆத்து ஆத்துன்னு ஆத்துனாலும் அது எல்லா சேனலிலும் லைவ் ஆகும். எல்லா சேனலுமே அன்றைய இரவு டிபேட்டுக்கு அதை தலைப்பாக மாற்றும். ஆக அப்படி சீமானானவர் பார்ப்பனியத்தின் செல்லை குழந்தையாக, உளவுத்துறையின் செல்ல குழந்தையாக மாறி பல ஆண்டுகளாச்சு. இனி நீங்க புதுசா போய் அவனுக்கு விளம்பரம் பண்ண வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் விதைத்த விஷ விதையை அறுவடை செய்ய வேண்டியதுதான். அழித்தொழிக்கிறதா உங்க கடமையை ஒழிய இப்படி சொல்றதே அவங்க கடமையிலிருந்து தவறுதலாக தான் நான் பாக்குறேங்க.
ஓகே.
ஏற்கனவே 15 வருஷம் லேட்டு, நீங்க இதை 10 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும். உப்பு வந்து உட்கார்ந்துகிட்டு அவன்லாம் ஒரு ஆளாங்க, நம்ம பண்றத அவனுக்கு விளம்பரம் ஆயிருங்கன்னு நீங்க சொல்வது என்பது என்ன சூழல்னே தெரியாம இன்னும் மாப்போசி காலத்து மைண்ட் செட்ல யோசிக்கிறவங்களுடைய மைண்ட் செட்டுன்னு தான் நான் பாக்குறேன்.
இப்ப வீடு முற்றுகையை தாண்டி நீங்க சொன்னதற்கான அடுத்த கட்ட வழிமுறைகள் என்ன, செயல் திட்டம் என்ன?
இல்ல, வீடு முற்றுகைங்கிறது சீமானுக்கு ஒன்றை உணர்த்துவதற்காக. வெறுமனே வீடு முற்றுகையிடுவதால் சீமானுடைய அரசியல் அழிந்து போவது கிடையாது. நாம் செய்ய வேண்டியது, சீமானை இத்தனை வருஷம் அம்பலப்படுத்தாம விட்டீங்க, இனியாவது அந்த வேலையை டெடிகேட்டடா செய்யணும். இது ஒன்றும் சீசனல் கிடையாது. அவன் ஒரு பிரஸ் மீட் கொடுப்பான், அதற்கு மறுப்பா ஒரு நாள் வீடியோ போட்டுட்டு அல்லது பிரஸ் மீட் கொடுத்துட்டு நகர வேலை கிடையாது. அவன் எப்படி அனுதினமும் ஆரியத்துக்காக பார்ப்பனியத்துக்காக டெடிகேட்டடா வேலை செய்யறானோ அதே போல சீமானை அரசியல் அனாதை ஆக்க வேண்டும் அப்படிங்கிற அதை நீங்க அச்சீவ் பண்ணும்னா அதை டெடிகேட்டடான வேலை மூலியமாக தான் சாத்தியப்படுத்த முடியுமே ஒழிய வெறுமனே சம்பிரதாயங்கள் மூலியமாகவும் அங்கொன்னு இங்கொன்னும் பண்ணாலும் அது சாத்தியம் கிடையாது.
இல்ல, பெரியார கேள்வி எழுப்பிட்டாலே ஆரிய அடிவரடியா? அப்ப திமுக பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கு, அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கு, பாஜகவோட கூட்டணி வைக்காத கட்சியே இந்தியாவுல கிடையாது.
ம் ம் ம்
பெரியார கேள்வி எழுப்பிட்டாலே அவரை வந்து ஆரிய அடிவரடி, பாஜக கைக்கூலி, RSS கைக்கூலின்னு சொல்லிடலாமா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
ம் ம் இல்லை, இதுவே ஒரு மொக்கைத்தனமான வாதம் தான் நான் பார்க்கிறேன். அதிமுக பாஜகவை ஆதரிச்சிருக்கலாம், திமுக கூட கூட்டணி வச்சிருக்கலாம். இது இந்த கேள்வி எப்படி கேட்டிருக்கலாம்னா, ஏப்பா ஆசிரியர், உங்க ஆசிரியர் பாஜகவை ஆதரிக்கலையா? உங்க கொளத்தூர்மணி ஒரு காலத்துல பாஜகவை ஆதரிக்கலையா? உங்க ராமகிருஷ்ணன் ஒரு காலத்துல பாஜகவை ஆதரிக்கலையா? அப்படின்னு இப்படி ஒரு சூழல் நடந்திருந்து, சம்பவங்கள் நடந்திருந்து அதை நீங்க எடுத்துக்காட்டா கேட்டா நாங்க மௌனத்தை பதிலாக சொல்லலாம். அவங்க தேர்தல் அரசியல் கட்சி, நீங்க பாஜகவை பார்த்து கேட்கலாம்ல, ஏப்பா நீ இந்துத்துவ கட்சிங்கிற, பார்ப்பனர்களுக்கான கட்சிங்கிற, கொஞ்சம் கூட மானரோசம் இல்லாம உங்களை அழிப்பேன்னு பேசுற திமுகவோட போய் கூட்டணி வச்சிருக்கீங்களா, உங்களுக்கு அறிவு இல்லையா, மானம் இல்லையான்னு பாஜகவை நோக்கி இந்த கேள்வி வரல. இல்ல, ஏன்னா அரசியல்ல இதெல்லாம் சாதாரணம் அப்படிங்கிறத பாஜகவை ஆதரிக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். அதுக்காக திமுக பாஜகவோட கூட்டணி வச்சா நல்லதுன்னு நான் சொல்ல வரல. நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, பெரியாரும் பெரியாருடைய சித்தாந்தம் என்பது வேறு, ஓட்டு அரசியல் என்பது வேறு. அதை தனியா பார்க்கணும், சித்தாந்த அரசியலை தனியா பார்க்கணும். நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்க, பெரியாரை எதிர்த்தாலே சங்கியா, சங்கி முத்திரை குத்தலாமா அப்படிங்கிறாங்க. நம்ம ஈழத்துல உட்கார்ந்துகிட்டே புலிகள் தமிழர்களுக்கு எதிரானவர்கள், பிரபாகரன் தமிழர்களுக்கு எதிரானவர் அப்படிங்கிறத நான் ஒரு பிரச்சாரமா முன்னெடுத்துட்டு, ஏங்க நான் புலிகளை எதிர்க்கிறேன், பிரபாகரன் செத்து போகணும்னு ஆசைப்படுறேன், புலிகள் அழிஞ்சு போகணும்னு ஆசைப்படுறேன், அதுக்காக நான் சிங்களத்தின் கைக்கூலி எல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? புலிகளை எதிர்க்கிறவன், பிரபாகரனை எதிர்க்கிறவன் ஈழமண்ணில் இருந்து கொண்டு இதை செய்திருந்தா அவன் சிங்களத்துக்கு ஆதரவானவன் அப்படிங்கிற முடிவுக்கு தான் வர முடியும். அதே போல தமிழ் மண்ணில் உட்கார்ந்துகிட்டு இவனுக்கு பெரியாரை எதிர்ப்பானுங்களா, திராவிடர் இயக்கத்தை எதிர்ப்பானுங்களா, ஆனா இவனுக்கு பிஜேபிக்கு எதிரானவ, பிஜேபிக்கு எதிரானவர் பெரியார் தானே. நீங்க ஒண்ணு இல்லைங்க, இப்போது ஒரு பிரச்சாரம் பரப்புறானுங்க, பெரியார் இஸ்லாமியர்களை அதை சொன்னார், துலுக்கர்னு சொன்னார், அதை சொன்னார், இதை சொன்னார்னு பரப்புறானுங்க. அன்றைய வழக்கு மொழி என்னவோ அதில் பெரியார் துலுக்கர். நீங்க பாட்டே இருக்குல்லங்க, நீங்க பாரத விலாசுங்கிற படத்துல திசை தொழும் துளுக்கர்னு எல்லாம் வரும்.
இல்ல, ஒரு காலத்துல பரதநாட்டியம்ன்ற நாட்டியத்துக்கு பேரே தேவடியா கச்சேரின்ற பேரெல்லாம் இருந்திருக்கு.
இருக்கு. அதே போல இஸ்லாமியர்களை துலுக்கர்கள் சொல்றது அன்றைய நடைமுறை. அதை வன்மத்தோடு பெரியார் சொல்லல. ஆக இப்படி பெரியார் இஸ்லாமியர்களை துலுக்கர்னு சொல்லிட்டாரு, எனவே இஸ்லாமியருக்கு எதிரானவர் பெரியார் அப்படிங்கிறானுங்க. அது உண்மைனா பாஜக காரன் பெரியாரை கொண்டாடணும்ல. எப்பா பெரியார் நம்ம எதிர்க்கக்கூடிய, நாம் எதிர்க்கக்கூடிய இஸ்லாமியர்களை துலுக்கர்னு சொல்லியிருக்காரு, இவர் தாப்பா நமக்கு தலைவர் அப்படின்னு எச் ராஜா அறிவிச்சிருக்கணும்ல.
ஆமா,
ஏன் அறிவிக்கல? பெரியார் அவருடைய பெரியாருடைய எழுத்துக்களும் சொற்களும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக போயிருக்குன்னா இவனுக்கு கொண்டாடி இருப்பானுங்களா மாட்டானுங்களா? ஏன் கொண்டாட தவிர்க்கிறானுங்க பெரியாரை? அதே நேரம் இந்த குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய அல்லது இந்த அவதூறை பரப்பக்கூடிய சீமானை கொண்டாடுறானுங்க. அப்படின்னா பாஜக யாரை ஆதரிக்குதுன்னா சீமானை, நாம் தமிழரை, அந்த பின்னணியை. நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டு இது அதுவும் பாருங்க, பெரியார் போல இவ்வளவு கல்லடிகளை யாராச்சும் பட்டிருப்பாங்களான்னு தெரியல. பெரியார் தமிழர்களுக்கு எதிரி, தலித்துகளுக்கு எதிரி, இந்துக்களுக்கு எதிரி, இஸ்லாமியர்களுக்கு எதிரி, கிறிஸ்துவர்களுக்கு எதிரி. அப்புறம் அவர் யாருக்கடா போராடினார்னு யாருக்குமே தெரியல. கடைசிக்கு அவர் அவர் சாதிக்காக போராடி இருக்காருன்னு பார்த்தா கூட அப்படி கூட ஒரு இதை சொல்றானுங்க. இப்ப பெரியார் மீது இவ்வளவு அவதூறு வந்திருக்குல்லங்க. பெரியார் பிறந்த சாதியை சேர்ந்த எந்த சங்கங்களாச்சு எங்களுடைய ஐகான் பெரியார்ப்பா, அவரை பத்தி நீங்க இப்படி பேசிட்டீங்கன்னு யாராச்சும் கொந்தளிச்சாங்களா? பெரியாருக்காக சாதியற்றவர்கள் தான் வருவாங்க, சமத்துவத்தை பேணக்கூடியவர்களும் சமத்துவத்தை விரும்பக்கூடியவர்களும் தான் வருவாங்க. இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, பெரியாரை இத்தனை பேர்த்துக்கு எதிரியாக இவனுக்கு நிறுத்துறானுங்கன்னா அந்த பெரியார் நமக்கானவர் அப்படிங்கிற முடிவுக்கு தான் நம்ம வர வேண்டியது இருக்கு. ஏன்னா இத்தனை பேர்த்து ஏன் எதிர்க்கிறானுங்க, நாங்க கொண்டு வந்து நிறுத்துறானுங்கன்னா, பெரியார் தலித் அல்லாத மக்களுக்கான ஒற்றை ஐக்கானா இருக்கார். இவனுக்கு என்ன சொல்றானுங்க, நீ தலித் அல்லாதவராக, தலித் அல்லாதவர்னா யார் யார் வருவா? இஸ்லாமியர்களும் வந்துருவாங்க, கிறிஸ்துவர்களும் வந்துருவாங்க, சாதி இந்துக்கள் இருக்கக்கூடியவர்களும் வந்துருவாங்க, சூத்திரர்கள், பஞ்சமர்கள், பார்ப்பனர்கள் தவிர்த்து அத்தனை பேரும் வந்துருவாங்கல்ல. நீங்க அத்தனை பேரும் பெரியாரை ஏத்துக்கூடாதுப்பா, பெரியார் உங்களுக்கு விரோதி, தலித் நீ வெளியில போயிரு, பெரியார் உங்களுக்கு விரோதி, இந்து உணர்வுடையவனா நீ வெளியில போயிரு, பெரியார் உங்களுக்கு விரோதி, நீ இஸ்லாமியனா நீயும் பெரியாரிடமிருந்து விலகி போயிரு அப்படின்னு பெரியாரை தலித் அல்லாத மக்களுக்கான ஐக்கானாக இருக்கக்கூடாதுங்கிறத உங்களோட உள்ளார்ந்த நோக்கம். ஏன்னா தலித் அல்லாத மக்களுக்கான ஐக்கானா பெரியார் இருந்தாருன்னா டிஃபால்ட்டா என்ன நடக்கும்? பாப்பா மட்டும் தனியா இருப்பான், பெரியார்கிட்ட வர முடியாம அவன் ஐசோலேட் ஆவான். அது நடந்துடக்கூடாதுங்கிறக்காகத்தான் இத்தனை பிரச்சாரங்களையும் தொடர்ச்சியாக செய்யறாங்க. அதன் ஒரு இன்றைய வருஷனாக seeman இருக்கார். மற்ற நீங்க மபொசி காலத்துல கூடங்க, மபொசி பேசக்கூடிய கூட்டத்தில் ஒரு சிலர் தான் கேட்பாங்க, மபொசி பெரிய தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தல. ஆனா இன்றைக்கு பெரிய பார்ப்பன லாபி சீமானுக்கு பின்னாடி இருந்து இந்த வேலையை செய்துட்டு இருக்கு. நீங்க தோழர்கள் சொன்னாங்கன்னு பார்த்து சொன்னீங்க இல்லைங்களா, சீமான்லாம் ஒரு ஆளாங்க ஏன் விளம்பரம் தேடி தர்றீங்கன்னு. ஏன்னா காரணம் அந்த தோழர்கள் மபொசி காலத்தோடு இந்த காலத்தை ஒப்பிடுறாங்க, ரெண்டும் மாறலன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கால மாற்றத்தில் பல்வேறு விடயங்கள் மாறி இருக்குங்கிறது அந்த தோழர்கள் உணரணும் அப்படிங்கறதுக்காக இதை நான் சொல்ல வரேன்.
ரைட். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.